அக்ஷய திருதியை சன்மார்க்க விளக்கம். இந்த நன்னாளிலேதான் 1. பாஞ்சாலி அனைவர் முன்னாலும் துகில் உரியப்பட அது மேன்மேலும் வளர்ந்து அவளின் மானத்தை காப்பாற்றியது. 2. ஆகாய கங்கை பூமிக்கு இறங்கிய நாள். 3. கண்ணனின் பள்ளித் தோழர் குசேலரின் வீட்டில் செல்வம் மேன்மேலும் வளர்ந்து அவரின் வறுமையை விரட்டி அடித்தது. இதையே ஒரு பெண்ணிடம் நாம் இன்று என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், இன்று தங்க நகை வாங்க வேண்டும் என்பாள். இதுதான் நிதர்சனமான உண்மை. பெரும்பாலான மெய் உணர்ந்த ஞானிகளின் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இந்த அற்புதத்தை நிகழ்த்தியிருப்பார்கள். 1. இயேசு பிரான் ரோட்டுத் துண்டையும் மீனையும் பன் மடங்காக பெருக்கி அனைவர்க்கும் படைத்தல். 2. ஷீரடி சாய் பாபா தன் பக்தர் வீட்டில் உணவினை பன்மடங்காக பெருக்கி அனைவர்க்கும் போதுமானதாகச் செய்தார். கூட்டம் அதிகமாகி உணவு போதாது என்ற நிலை உருவான பொழுது. அக்ஷய திருதியை என்றால் என்ன? அதன் பொருள் என்னவென்று பார்த்தோமானால், அக்ஷயம் மேன்மேலும் வளர்வது, குறைவுபடாமல் இருப்பது என்று பொருள். திருதியை 3 நாள் பொருட்கள் மணி போன்றவை. உண்மையான பொருள் என்னவெனில், 3 சூக்கும பொருட்கள் நம் உடம்பிலே ஓரிடத்தில் கலந்தால் அது பொருட்களை மேன்மேலும் வளர்த்துக் கொண்டே போகும். 3 சூக்கும பொருட்களின் கலவை வெற்றிடத்தை உருவாக்கும். அதனை இறைவனின் அருட்கோடையானது தன் அருளால் பொருட்களால் மேன்மேலும் வளர்த்துக் கொண்டே போகும். உதாரணங்கள்: 1. காசி திரிவேணி சங்கமம், 3 நதிகளின் சங்கமம். இங்கு நீராடினால் நம் பாவங்கள் நசித்துப் போகும். இதே போன்று நம் தேகத்திலும் இது போன்று 3 சூக்கும பொருட்களைச் சேர்த்தால் கங்கை உருவாகி அது நம் பாவங்களையெல்லாம் கரைத்துவிடும். 2. அமுதசுரபி, அள்ள அள்ள குறையாத அன்னம் பாலிக்கும் பாத்திரம். அள்ள அள்ள குறையாமல் அன்னம் வருவதால் அதற்கு அக்ஷய பாத்திரம் என்று பெயர். இது மணிமேகலையிடமிருந்தது. 3. அமுத கலசம். இது சிவன் கோவில்களில் லிங்கத்தின் மீது தொங்கிக் கொண்டிருக்கும். இது 3 கயிற்றின் மூலம் தொங்கிக் கொண்டிருக்கும். அதில் சிறு ஓட்டை வழியாக நீர் சோட்டு சோட்டாக லிங்கத்தின் மீது விழும். இது 3 சூக்கும பொருட்களின் கூட்டுறவால் அமுதம் உருவாகி சோட்டு சோட்டாக நம் தோண்டை வழியாக வயிற்றில் விழும் என்பதைக் காட்டத்தான். நாம் கொண்டாடிடும் எல்லா பண்டிகைகளிலும் விழாக்களிலும் பெரும் பொருள் இருக்கின்றது, பெருமிரகசியம் அடங்கி இருக்கின்றது. அதனை தெரிந்து கொண்டாடினால் அதன் பெருமையை நாம் உணர்வோம். யோகச் சாதனைகள் யாவையும் நம் முன்னோர்கள் பண்டிகைகளிலும் விழாக்களிலும் புகுத்தி நம் வாழ்க்கையின் அங்கமாக்கிவிட்டார்கள். பண்டிகைகளிலும் விழாக்களிலும் போதிந்துள்ள இரகசியங்களை நாம் கண்டுபிடித்து நாம் அதை சாதனையில் பயின்று வெற்றி கண்டால் நாமும் மரணமில்லா பெருவாழ்வும் சிற்றம்பலத்தில் நுழையும் வல்லமையும் திறமும் பெறுவோம் என்பது திண்ணம்.
மக்கள் இந்த உண்மையை உணராமல் இந்த நாளிலே பூஜை, விரதம், உபவாசம், அன்னதானம், தங்கம் நகை வாங்குதல் போன்றவற்றில் ஈடுபடுகின்றார்கள். அவர்களின் செயலுக்கும் உண்மைக்கும் தூரம் மிக அதிகம். அவர்களின் செயலில் உண்மை புரிதலே இல்லை. அதனால் அவர்கள் நினைப்பது நடப்பதில்லை. அவர்கள் எண்ணம் ஈடேறுவதில்லை.